நமக்கு பழக்க தோஷம்னு ஒன்று இருக்கு. பழக்க தோஷம்னா தெரியாமல் நம்ம அதை வந்து அடிமையாயிடுவோம் அந்த பழக்கத்துக்கு. ஏன்னு நமக்கு தெரியாது. பழக்க தோஷம் சில சமயம் நல்லதாக தான் இருக்குது. பழக்க தோஷம் தோஷமாக இருக்கிற வரைக்கும் அது தோஷம்தான். தோஷம்னா ஒரு துன்பம். ஆனால் பழக்கம் நமக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. குழந்தைக்கு நல்ல பழக்கத்துக்கு வழி கொடுங்க. அவனுக்கு வந்து ட்ரெஸ் ஆகுக்க கூட தெரியல, டாய்லெட் வந்தால் எப்படி போகணும்னு கூட அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. அதை வந்து அவனுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அப்புறம் அவனே வந்து ஜட்டி போட கற்றுக்கிறார். எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பாருங்க. அதுக்கு ரெண்டு காலம் ஒரு ஓட்டையில் விட்டுருவான். நாமளும் கஷ்டப்படுறோம் அவனுக்கு போடுறதுக்கு. அவன் காலை விடும்போது ரெண்டு காலையும் உள்ளே விடுவான், தூக்கி தூக்கி காலை உதச்சிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அது ஏதோ போட்டி முடிச்சுட்டு அதை வந்து ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் வேலை முடிஞ்சப்பா, ஜட்டி போடுறதுக்கு ஒரு வேலை முடிஞ்சது. ஆனால் அதுக்கப்புறம் அனாவசியமாக அவன் செய்கிறான். பழக்கம். சாப்பிட்டு எத்தனை முறை இதை இந்த மாதிரி கை பண்ணியிருக்குது, ஒரு தடவை ரெண்டு தடவையா? லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணால் கூட வேலை போகுது இல்லை, தெரியாமல் மூக்கில் போட்டுக்கிறாங்களே. பழக்கம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஒரு தொழிலை பழக பழக நமக்கு வந்து பாட்டு பாட பாட அந்த இது பேச பேச வருது, சைக்கிள் ஓட்ட ஓட்ட பழக்கம் வருது, துப்பாக்கி சுட சுட வருது, சமையல் பண்ண பண்ண வருது. பழக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் நம்ம காரியத்தை செய்திடணும். யோசிச்சு யோசிச்சு செய்தோம்னு சொன்னால் பிரச்சனை வந்துடும். அப்போ பேச்சு போட்டியில் வந்து பேசணும்னு சொன்னால் பழகணும். இல்லைனாக்கா ஒவ்வொரு முறை யோசனை பண்ணி செய்யணும். பழகிட்டவங்களுக்கு என்ன பண்ணுறது? ரசம் வைக்கணும்னு சொன்னால் முதல்ல என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும், புளியை கரைச்சிடுவாங்க. முதல்ல அது ஊறணும்னா அது அது கொஞ்ச நேரம் ஆகும். முதல் வேலையை அதை செய்வாங்க. ஆர்டர் படி அவங்களுக்கு ஏற்கனவே பழகிடுச்சு. இது இல்லாத வந்து என்ன பண்ணணும் முதல்லன்னு யோசனை பண்ணுவான். முதல்ல கொண்டு போய் ஸ்டவ் ஆன் பண்ணி கொண்டு பாத்திரத்தை வச்சு தண்ணி ஊற்றுருவான். ஓ, இது முதல்ல செய்யக்கூடாதப்பா, முதல்ல இதெல்லாம் செய்யணும்னு போது மறுபடியும் யோசனை பண்ணும்போது ரெண்டு ஆளாக இருக்கிறாங்க, செய்கிறவன் செய்யுது அறிவு. அப்போது பழகிட்ட பிறகு என்னாகும், பாட்டு கேட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு அங்கே அது வந்துருக்குது, போய் அதை ஆன் பண்ணு, இதை பெருக்கி வை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். சமையல் பாட்டு நின்றுட்டுட்டே இருக்கும், டேஸ்டியாக தான் இருக்கும். ஆனால் அவங்க அவங்க கவனம் கூட அதில் இல்லை, வேறு வேலையில் போய் செய்கிறாங்க. இப்போ மில்லில் வேலை செய்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அப்படியே நூல் அறுந்து போனால் கரெக்டாக நூலை ஜாயின் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வேலையாக இதுதான். ஆனால் மனசு வந்து ஏதாவது ஒன்று யோசனை பண்ணும். பழக்கம் ரொம்ப முக்கியம். ஆனால் ஒன்று பழகிட்டோம்னு சொன்னால் அதை மறக்கிறது ஈஸி, ரொம்ப கஷ்டம். மறுபடியும் மறுபடியும் அதே தான் நம்ம செய்ய சொல்லுவோம். அப்போ ஒரு கெட்ட பழக்கம் வந்துருச்சுன்னு வைங்க, நல்ல பழக்கம் வர்றது கஷ்டமாக இருக்கும். அதில் தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம மூளை வந்து பழக்கத்தை ஏற்படுத்துறதுக்குன்ட்டு நல்லா டிசைன் பண்ணி வச்சிட்டார் பகவான். இப்போ நல்ல பழக்கத்தையே கொடுத்துட்டோம்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் தப்பு பழக்கம் வந்துருச்சுன்னா அதுலேருந்து விடுபடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ பழக்க தோஷங்கிறது இப்படி இருக்குது. ஆனால் இதுலேருந்து எப்படி விடுபடுறது?
நமக்கும் நம்ம என்ன ஒரு பழக்கத்தினால நம்ம தப்பு செய்திடுறோம். அந்த இதுலேருந்து விடுபடுறதுக்கு நமக்கு தெரியல. குழந்தையும் தப்பாயிடுது, பையன் தப்பு பண்ணிடுறான், பொண்ணு தப்பு பண்ணிடுறாங்க, அப்பா தப்பு பண்ணிடுறாரு, அம்மா தப்பு பண்ணிடுறாங்க, எல்லாருமே தப்பு பண்ணிட்டு கஷ்டத்தில் இருக்கிறாங்க. காரணம் பழக்கத்தில் செய்திடுறாங்க. மறுபடியும் அதை மீட்டு வரணும்னு சொன்னால் அவங்களுக்கும் ஆசைப்படுறாங்க, இந்த இதுலேருந்து நம்ம பழக்கத்துலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இதுலேருந்து அவங்களால தப்பிக்க முடியல. பழக்கத்தை நீக்கிறதுக்கு அறிவு தான் முக்கியம். இப்போ த்ரீ டி படம்லாம் பார்த்துருக்கீங்களா? சினிமா தியேட்டரில் த்ரீ டி படம் போது இந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் பார்த்தோம்னா ஐஸ்கிரீம் கொண்டாந்து அப்படி நீட்டும் போது கையெல்லாம் நீட்டும், பார்த்துருக்கீங்களா? ஆனால் இந்த த்ரீ டி படம் எடுக்கிற முதல்ல சீன் என்ன காட்டுவான்?
பாம்பு பயப்படுறது.
பயப்படுத்துகிற மாதிரி ஒன்று செய்வான். இல்லை ஒரு யாராவது ஒருத்தர் பெரிய கல்லை தூக்கி வீசுவான், அது நேராக அவங்க தலைக்கு வரும், எல்லாரும் குனிவாங்க. ஒரு டப்பா நிறைய பாப்கார்ன் வச்சுருப்பாங்க, அது உள்ளே போனவொடனே மூக்கில் ஒட்டிக்க ரெண்டு நிமிர்ந்து பார்க்கும்போது அது தெரியுது. அப்புறம் எல்லாம் சிரிப்பு. அப்படி பார்த்தாக்கா அவருக்கு அதே ஒட்டிக்கிட்டு இருக்கும். பழக்க தோஷம் தான். உங்களை அறியாமலே பழக்கம் வந்துடுச்சு. ஆனால் நீங்கள் அப்படியே குனிஞ்சிட்டே இருக்கிறீங்களா? நிமிர்ந்த உடனே என்ன நினைக்கிறீங்க? இப்போ அறிவு வேலை செய்யுது, நம்ம த்ரீ டி படத்தில் இருக்கிறோம், இது நிஜம் இல்லை, இப்படி தான் இது வரும். அடுத்த தடவை உஷாராக இருப்போம். அடுத்த தடவை வரும்போது என்ன ஆகும்? அப்போ கூட பழக்க தோஷத்தில் வந்தால் கூட மற்றவங்களும் பார்ப்பாங்க, நான் உஷாராக இருக்கேன், நீ தான் மறுபடியும் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ அடல்ட்டெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருப்பாங்க, இன்னும் குழந்தைங்களுக்கு அந்த இது இன்னும் மாறாமல் இருக்கிறது பார்ப்போம். அப்போ அறிவுங்கிறது ஒரு செகண்டில் உங்களை பழக்கத்தை எப்படி நம்ம எவ்வளவுதான் பழக்கத்தினால வந்தால் கூட உங்களால் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அந்த காட்சிகள் வரும்பொழுது இது காட்சி, உண்மை அல்ல, இது நம்ம ஏமாத்துறதுக்காக காட்டுறாங்க, இதில் நியாயம் இல்லை, நாம் அறிந்தவன் அப்படின்ற அறிவு வந்துடும் இல்லை. அப்போ எப்படிங்க உங்களுக்கு பழக்கம் பழக்கம் உங்களை வந்து தோக்கடிக்கும்? ஞானம்னு சொல்லக்கூடிய அறிவு. இவரெல்லாம் கிளாஸுக்கு வந்துகிட்டே இருக்கிறார், இந்த அறிவெல்லாம் வேலை செய்யலைன்னு நினச்சிக்காதீங்க. இவர் சும்மா வெட்டியாக வியாழக்கிழமை வியாழக்கிழமை போயிட்டு இருக்கிறாரு, அவர் பாடம் நடத்திட்டு இருக்கிறார் அப்படின்னு கிடையாது. அறிவு வேலை செஞ்சுட்டே இருக்கு. வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் நம்ம பழக்க தோஷத்தில் ஒன்று செய்யும் பொழுது அறிவு நம்மளை ஞாபகப்படுத்தும். அதுதான் அறிவு எப்பவுமே ஜெயிக்கும். இப்போ பழக்கத்தில் ஒருத்தனை நீக்கணும்னு சொன்னால் அவனுக்கு வந்து மாற்று பழக்கத்தை கற்றுக் கொடுக்கணும். அதே சமயத்தில் அந்த பழக்கத்தினுடைய நன்மையை அவனுக்கு சொல்லிக் கொடுத்து அறிவால் அவனை ஜெயிக்க வைக்கணும். அறிவு தான் நமக்கு ஜெயிக்குங்கிறதுனால வேதம் வந்து உன் ஞானத்தை பற்றிக்க. பழக்கத்தினால நீ மனுஷன் நினச்சிக்கிட்டு இருக்கிற, பழக்கத்தினால நீ வந்து இது தப்பு, இது ஆசைன்னு நினைக்கிற, இன்பம் அடைக்கணும், இப்படி பண்ணணும்னு நினச்சி பண்ணிட்டு இருக்கிற. ஒரு மிருகம் எப்படி வந்து எறும்பு வந்து தனக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு மேலேயே உள்ளே கொண்டு போய் புத்துல கொண்டு போய் அரிசியை சேர்த்து வைக்குது. எலி வந்து பார்த்தோன்னா புத்துல பார்த்தோம்னா ஒரு மூட்டை நெல் உள்ளே வச்சிருக்கோம். பஞ்ச காலத்தில் அங்கேருந்து எடுத்துக்கலாம்.
ஏன் அவ்வளோ சேர்க்குது அது தெரியல. அதனுடைய அதுக்கு பழக்கத்தினால அது செய்யுது. இப்போ ஒவ்வொரு மிருகங்களும் ஒவ்வொரு பூச்சியும் பழக்கத்தினால செய்கிற மாதிரி மனிதனும் அப்படி பழக்கத்தில் செய்தா எப்படி? மனிதனுக்கு அறிவு வருவதற்குன்னு ஒரு கருவி கொடுத்துருக்குறாங்கல்ல, அப்போ அறிவுனால நீ பழக்கத்துலேருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றதுனால அதைத்தான் நம்ம வியாழக்கிழமையில வந்து வேதாந்த கிளாஸில் சொல்லித்தரோம். பழக்கத்தினால் ஏற்படுகின்ற தோஷத்தை கூட அறிவினால நம்ம ஜெயிக்க முடியும். அதனால த்ரீ டி மூவி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி.